حي على الصلاة، حي على الفلاح.
ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இஸ்லாத்தினுடைய இரண்டாம் ஜனாதிபதி. ஹஜரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுக்கு பின்னால இஸ்லாத்தை வழிநடத்தக்கூடியவர்கள், ஜனாதிபதியாக பதவியேற்றவர்கள் ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள். இஸ்லாத்தை ஏற்றுவது ஏற்பதற்கு காரணமாக அமைந்த இடம் நம்ம பார்க்கக்கூடிய பகுதி. இந்த இடத்துல நீங்க கீழே நம்ம சஃபா மர்வால சை செய்யறோமா இல்லையா, அந்த இடத்துல தான் தாருல் அர்க்கம் என்ற ஒரு பெயர். ஏற்கனவே உங்களுக்கு ஒரு இடத்தை நம்ம அறிவிச்சோம், அதுதான் தாருல் அர்க்கம். ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு காரணமாக அமைந்த இடம். இவன் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லாஹ் யன்திகு அலா லிசானி உமர். நிச்சயமாக உமர் வந்து ஒரு விஷயத்தை பேசினால் அல்லாஹ் பேசியதற்கு சமமானது. உமருடைய நாவிலே அல்லாஹ் பேசுகிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு மனிதர், ஒரு வீரமிக்க ஒரு மனிதர். இஸ்லாத்துல வந்து ரசூல்லா ரசூல்லா கேட்டாங்களா, அல்லாஹ் வந்து எனக்கு இரண்டு மனிதர்கள்ல ஒருத்தர் எனக்கு அவங்கள இஸ்லாத்தை ஏற்கக்கூடிய வாய்ப்பை எனக்கு கொடு, எனக்கு பக்கபலமாக எனக்கு உறுதுணையாக ஆக்கி கொடுன்னு சொல்லிட்டு ரசூல்லா துவா செஞ்சாங்க. அதுல யாரு? இரண்டு மனிதர்கள், ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள், அபூ ஜஹல். இந்த ரெண்டு பேரும் வந்து மக்காவுல ரொம்ப வீரமிக்க மனிதர்கள். அந்த வீரமிக்க மனிதர்கள்ல ஒருத்தரை எனக்கு வந்து எனக்கு பக்கபலமாக உறுதுணையாக ஆக்கி கொடுன்னு சொல்லிட்டு ரசூல்லா துவா செஞ்சாங்க. காபத்துல்லாவுடைய திரையை பிடித்து நம்ம துவா செஞ்சாங்க. அல்லாஹ் அவருடைய துவாவை கபூல் செய்தா அப்படின்னு சொல்லிட்டு வரலாறு சொல்லப்படுது. ரசூல்லா கேட்கக்கூடிய நேரத்துல எப்படி கேட்டாங்கன்னா, ரெண்டு பேர்ல ஒருத்தரை எனக்கு பக்கபலமாக்கி கொடு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அல்ல ரசூல்லா இப்படி கேட்டிருந்தா ஒரு ஹதீஸ்ல சொல்லப்படுது, இரண்டு பேரும் கூட இஸ்லாத்தை ஏற்றிருப்பாங்க. ரசூல்லா ரெண்டு பேர்ல யாருனாச்சும் ஒருத்தர் ஆக்கி கொடுன்னு கேட்டனால ஒருத்தருக்கு மட்டும் அல்லாஹ் அந்த நசீபை கொடுத்திருந்தான். அப்படி நசீபை பெற்றவர்கள் ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். இஸ்லாத்தை ஏற்கக்கூடிய ஆரம்பத்துல வந்து இஸ்லாத்தின் மிக மிகப்பெரிய ஒரு விரோதம் கொண்டவர்கள், கடுமையாக எதிர்ப்பை சொல்லக்கூடியவர்கள், ரசூல்லாவை வந்து பிடித்து கொடுத்தால் பரிசு பெறலாம் என்ற ஒரு நிலைக்கு இருக்கக்கூடியவர்கள் ஹஜரத் உமர் ரலியல்லாஹு. ரசூல்லாவுடைய தலைக்கு விலை கொடுக்கப்படுகின்றது. ரசூல்லாவுடைய தலையை யார் கொண்டு வரீங்களோ அவங்களுக்கு எழுபது பெண் ஒட்டகைகள் பரிசளிக்கப்படும் சொன்ன உடனே ஒவ்வொருத்தரும் குதிரை மாதிரி ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. ரசூல்லாவுடைய தலையை கொண்டு வந்தா நமக்கு அந்த பரிசு வாங்கலாமே. எழுபது பெண் ஒட்டகை என்றது கோடிக்கணக்கில் செல்லக்கூடிய அந்த அளவுக்கு உயர்வான பணம் கொண்ட ஒரு மதிப்பு மிக்க ஒரு பொருள். அந்த பொருளை பரிசாக பெறுவதற்காக வேண்டி சில காபிர்கள்லாம் சுத்துறாங்க. அப்படி அப்படி சுத்தக்கூடியவர்கள்ல அதில் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் எப்படினாச்சும் ரசூல்லாவுடைய தலையை கொண்டு வந்து, நவுதுபில்லா அந்த வார்த்தையை கூட நம்ம சொல்லக்கூடாது, ரசூல்லாவுடைய தலையை கொண்டு நம்ம பரிசுகளை பெற வேண்டும் என்ற ஆர்வம் மிக்கவர்கள்ல ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிந்தார்கள். கடைசியாக அல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஈமான் கொள்ளக்கூடிய ஒரு நசீபை ஏற்படுத்தினான். ஏற்படுத்தப்பட்ட இடம் தான் நம்ம அந்த நின்றமா இல்லையா, அந்த இடம் வந்து நம்ம சஃபா மர்வாவுடைய பகுதியில தான் அமைஞ்சிருக்கு. இந்த சஃபா மர்வாவுடைய பகுதி மட்டுமல்லாமல் காபத்துல்லாவிலே பல்வேறு இடங்கள் இஸ்லாமிய வரலாறுகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தியாகத்தினுடைய சுவடுகளும் நிறைந்த ஒரு பகுதிகளாக நாம் பார்க்க பார்க்க பார்க்கப்படுகின்றது. அப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் துஆ செய்யப்பட்டு ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஈமான் சொல்லக்கூடிய ஈமான் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தப்பட்ட ஒரு இடம்தான் தாருல் அர்க்கம். அந்த தாருல் அர்க்கம் யார் அப்படின்னு சொன்னா ரசூலுல்லாஹ்வுடைய சகோதரி, அவருடைய அர்க்கம் ரலி, அவருடைய கணவர் அர்க்கம் ரலியல்லாஹு அவர்கள் அவர்களுடைய வீடு. அந்த வீட்டுலதான் ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு தஆலா வராங்க சகோதரி பார்ப்பதற்காக வேண்டி. வரக்கூடிய நேரத்துல அவங்களுக்கு ஏதோ வீட்டுல சத்தம் கேட்டுட்டு இருக்கு, ஏதோ ஒரு படிக்கக்கூடிய சத்தம் கேட்குது. அந்த சத்தம் கேட்கக்கூடிய நேரத்துல அப்ப ரசூல்லா அவங்களுடைய உமர் ரலியல்லாஹு அவங்க கதவு தட்டுறாங்க. தட்டக்கூடிய நேரத்துல தன்னுடைய சகோதரியார் வந்துட்டாருன்னு சொல்லிட்டு அவங்க சகோதரி அதை மூடி வச்சுட்டு கதவை திறக்கிறாங்க. அப்ப கேட்கறாங்க, ஏதோ ஒரு எனக்கு சத்தம் வந்துச்சே, வீட்டுக்கு நான் வந்து நின்ற போது ஏதோ நான் சத்தம் கேட்டனே அப்படின்ன உடனே, இல்ல எதுவும் சத்தமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மறைக்கிறாங்க. ஏன்னா தன்னுடைய சகோதரர் ரொம்ப கோபக்காரர், நம்மளை அடிச்சிருவாருன்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு அவங்க எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மறக்கக்கூடிய நேரத்துல, இல்ல நான் ஏதோ சத்தம் கேட்டேன், எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய நேரத்துல வேற வழி இல்லாம உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது தெரியாது. ஏற்கனவே அர்க்கம் ரலியல்லாஹு அவர்களும் அவருடைய சகோதரி அவர்களும் ஏற்கனவே அஸ்ல ரசூலுல்லாஹை ஈமான் கொண்டாங்க. அப்போ அவங்க அந்த விஷயத்தை சொல்றாங்களாம், இது ரசூலுல்லாஹ்வால் இறக்கப்பட்டது, ரசூலுல்லாஹ்வுக்கு கொடுக்கப்பட்ட வேதம், இறைவனுடைய வசனம் என்று சொன்ன உடனே எனக்கு அதை படிச்சு காட்டு அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ஓதி காட்டினாங்க. ஓதி காட்டின பின்னால் அவருடைய மனம் மாறுகின்றது. அது வரைக்கும் இஸ்லாத்துக்கு எதிராக விளங்கக்கூடியவர்கள் ஹசரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள். அவருடைய மனம் மாற்றம் ஏற்பட்டது, ஹிதாயத்தை ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு காரணமாக அமைந்தது. உடனே பெருமானாரை அவருடைய சந்தித்து அவர்களை கரம் பற்றி அவர்கள் ஈமான் கொண்டார்கள். அந்த ஈமான் கொண்ட காரணமாக அமைந்த இடம்தான் நம்ம பார்த்த சஃபா மர்வாவுடைய பகுதியில் அமையப்பட்ட ஒரு இடம் தான் தாருல் அர்க்கம் என்ற ஒரு இடம். இன்ஷா அல்லாஹ்.
ஹய்ய அலஸ் ஸலாஹ், ஹய்ய அலல் ஃபலாஹ்.